ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நானும் என் தம்பியும் எப்படி சந்தோஷமாக ஹாப்பியாக விளையாடணும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த கதை. தயவுசெய்து இது ஒரு உண்மை கதை, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள். புதுசாக நம்ம சேனலுக்கு பார்க்குறவராக இருந்தால் ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. சரி வாங்க, நம்ம டைரெக்டாக கதைக்குள்ளேயே போயிடலாம். என்னோடய பேர் வந்து ஷர்மிளா. நான் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் அத்திப்பட்டின்ற ஒரு இடத்துல வசித்து வந்துன்னு இருக்கேன். எனக்கு வந்து இருபத்தஞ்சி வயசு ஆகுது. இப்போ தான் இன்ஜினியரிங் அண்ணா யூனிவர்சிட்டி திருவாரூர் யூனிவர்சிட்டியில் படித்து முடிச்சிருக்கேன். எனக்கு வந்து ஒரே ஒரு தம்பி மட்டும்தான் இருக்கான். அவன் காலேஜ் செகண்ட் இயர் படிச்சுன்னு இருக்கான். அவனுக்கு இருபத்தி ஒரு வயசு. எனக்கும் என் தம்பிக்கும் நாலு வயசு வித்தியாசம். எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சருங்க. எங்கள் வீட்டில் நல்லா வருமானம், நல்லா ஹாப்பியாக இருந்துன்னே இருக்கும். சரி, எங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்க, நீ காலேஜ் முடிச்சிட்ட, நீ இப்போது வேலைக்கு போறியா கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு எங்கள் வீட்டில் கேட்டாங்க. நான் எங்கள் அப்பா அம்மா கிட்டே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருங்கப்பா அப்படின்னு சொன்னேன் நான். சரின்னு சொல்லிட்டு என் என் ஜாதகம் எல்லாமே எடுத்துன்னு போய் கொடுத்ததுக்கு உனக்கு தோஷம் இருக்குது, ரெண்டு வருஷம் நீ கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரே அழுகை. நான் மேரேஜ் பண்ணிட்டு என் ஹஸ்பண்ட் கூட என் எனக்கு பல நாள் கனவு ஆசையெல்லாம் தீர்த்துட்டு நல்லா விளையாடி ஹாப்பியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு ஆசை. பட் எங்கள் வீட்டில் வந்து வேணான்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு வருஷம் நீ வீட்டில் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. நானும் என்ன பண்ணேன், நான் காலேஜில் இருக்கிற வரைக்கும் என் ஃப்ரெண்ட்ஸ் பாய் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் நல்லா விளையாடி விளையாடி பழக்கமாயிடுச்சு. இப்போ ரெண்டு வருஷம் கேப் ஆயிடுச்சு. இந்த ரெண்டு வருஷமும் பழைய ஃப்ரெண்ட்ஸை கூப்பிடலான்னு நினச்சேன். என் நம்பர் வேறு சேஞ்ச் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு தெரிஞ்ச உடனே பழைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு என் சிம்மை ஓடிச்சு போட்டு புது சிம் வாங்கிட்டேன். பட் இப்போ என்னென்னா எங்கள் வீட்டில் வந்து உனக்கு கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டு திட்டின்னு இருக்காங்க. நான் என்ன பண்ணுறது எனக்கே புரியவே இல்லை. எனக்கு அழுகையாக வருது. சரி, எப்போ பார்த்தாலும் வீட்டில் வந்து படம் பார்க்குறது மட்டும்தான், இல்லைன்னா அந்த மாதிரி கதை ஏதாவது இருந்துச்சுன்னா கதை பார்த்து நான் என்ன நானே எனக்கு தன் கையே தன் குதிரைன்னு சொல்லிட்டு விளையாடின்னு இருப்பேன் நான். இப்படியே நாட்கள் போயின்னே இருந்துச்சு. ஒரு நாள் வந்து எங்கள் அப்பா அம்மா ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, என் தம்பியும் காலேஜ் போயிட்டான். எனக்கு போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு என் தம்பி அவன் லேப்டாப் வந்து வச்சுன்னு இருந்தான். அவன் லேப்டாப் ஓப்பன் பண்ணி பார்த்தா ரெண்டு மணி நேரம் ஒரு அந்த மாதிரி படம் இருந்துச்சு. சரி, என்ன பண்ணுறது, வீட்டில் யாரும் இல்லை, நம்ம ஜாலியாக நம்ம விளையாட்ட ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாகவே கதவு ஜன்னல் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு என் ரூமுக்கு தனியாக போயிட்டு ஃபுல் வால்யூம் ஸ்பீடில் வச்சுட்டு அந்த கதையை நல்லா பார்த்து ரசித்து ரசித்து அந்த கதையை கதைக்குள்ளேயே நான் உள்ளே போயிட்டு ஃபுல்லாக அனுபவித்து அதுக்கப்புறம் நானே தனியாகவே விளையாடி தன் கையே தனக்கு கூட உதவின்னு சொல்லிட்டு நானும் செம்மையாக விளையாடினேன். ஒரு இருபது நிமிஷம் விளையாடிட்டு டயர்டில் நானும் தூங்கிட்டேன். இதே ஒரு கொஞ்ச நாள் போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, என் என் ரூமில் வந்து ஏசி ஒர்க்கே பண்ணல. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. சரி, பக்கத்து ரூமில் என் தம்பி இருந்துச்சு. என் தம்பிக்கிட்ட சொன்னேன் நான், நான் இங்கே தங்கிக்கிறேன்டா ஒரு நாளைக்கு அப்படின்னு சொன்னேன் நான். சரி அக்கா, நீங்கள் பக்கத்தில் தூங்கிடுக்கா அப்படின்னு சொன்னான். நான் போனோடனே தூங்குற மாதிரி நடித்தேன் நான். என் தம்பி என்ன பண்ணிட்டு இருந்தான்னா, அவன் ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட சேட் பண்ணிகிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணான், வீடியோ கால் பண்ண பண்ணிட்டு இருந்தான். வீடியோ கால் பண்ணிவிட்டு அவனோட காதலி காதலி கூட விளையாடணும்னு சொல்லி ட்ரை பண்ணான். பட் அந்த பொண்ணு வந்து வீடியோ காலெல்லாம் விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
அவள் கட் பண்ணிட்டு போயிட்டான். என் தம்பி வந்து ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டான். டிப்ரெஷன் ஆகிட்டு அவன் தூங்கிட்டான். திடீர்னு ஒரு பன்னெண்டு மணிக்கு பார்த்தா என் கூட விளையாட ஆரம்பிச்சிட்டான். அவன் இது கனவுன்னு நினச்சிட்டு அவன் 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 லவ்வர் கூட விளையாடணும்னு நினச்சிட்டு கடைசியில் என் கூட விளையாடிட்டான். சரி ஓகே விடு, தம்பி கூட தானே விளையாடுறான்னு சொல்லிட்டு நானும் விளையாடிட்டு படுத்து தூங்கிட்டேன் நான். அடுத்த நாளும் காலையில் எழுந்து பார்த்தா எனக்கு எப்படியோ இருந்துச்சு. என் தம்பியும் ஏதாவது கேட்டான், ஒன்றும் நடக்கலடா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவனும் நார்மல் ஆகிட்டான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து திருப்பி என் ரூமில் ஏசி ஒர்க் ஒர்க் ஆகலடா, எனக்கு உடம்பு சரியில்லை, நான் டேப்லெட் தூக்க மாத்திரை வச்சுருக்கேன், தூங்கிட்டு வேண்டா அப்படின்னு சொன்னேன். நான் போனவுடனே டக்குன்னு தூங்கிட்டேன். தூங்கிட்டு ஒரு ஒரு மணி நேரத்துலேயே என் தம்பி வந்து அவன் வேலையை பண்ண ஆரம்பிச்சிட்டான். எனக்கு அவன் என்ன பண்ணுறதுன்னே தெரில. எனக்கு நான் ஆக்சுவலி நான் தூங்கவே இல்லை, தூக்க மாத்திரை கூட போடவே இல்லை, சும்மா தான் சொன்னேன். என் தம்பி ஒரு மணி நேரத்தில் அவன் வேலையை ஆரம்பிச்சிட்டான். எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரில. அவன் சாவி எடுத்து என் பூட்டில் போட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணால் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி வந்தோடனே என் வாசல் என்னோடய பூட்டு வாசல்லையே ஃபுல்லாக தண்ணியை வந்து தெருக்கி விட்டேன் நான். கிட்டத்தட்ட இந்த விளையாட்டு வந்து ஃபஸ்ட்டு வாட்டி வந்து ஒரு பத்து நிமிஷம் விளையாடினான். அதுக்கப்புறம் ஒரு இருபது நிமிஷம் விளையாடிருப்பான். அதுக்கப்புறம் அவனே டயர்டாகிட்டு விளையாடி தூங்கிட்டான். இதே மாதிரி வந்து நாங்கள் வந்து ஒரு ரெண்டு மாதம் டெய்லி நைட் ஆனால் தூங்கி விளையாடுறதுலே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து நான் அது மாத்திரை போடலடா, முழிச்சிட்டு தான் இருக்க போகிறேன்னு சொன்னேன் நான். அதுக்கப்புறம் பயந்து விளையாடவே இல்லை. அப்புறம் நானாகவே சொன்னேன் நான், டேய் நீ என்ன பண்ணுறேன்னு தெரியும், அதனால இன்னைக்கு நைட்டு நான் தூங்க மாட்டேன், நீ நான் சேர்ந்து விளையாடலாம் முழிச்சிட்டுன்னு. அக்கா இல்லைக்கா, நான் உங்கள் கூட விளையாடவே இல்லைக்கா, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு சொன்னேன். டேய் எனக்கு தெரியும்டா நீ நைட்டில் விளையாடுறதெல்லாம், சரி மூடிட்டு வா நம்ம விளையாடலான்னு சொல்லிட்டு நானும் என் தம்பியும் சேர்ந்து விளையாடினோம். இந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை வந்து என் வாழ்க்கையில் நான் அனுபவித்ததே இல்லை. இந்த நான் என் கல்யாணம் பண்ணிவிட்டு என் ஹஸ்பண்ட் கூட வந்து விளையாடி என் ஆசையெல்லாம் தீர்த்துக்கலான்னு நினச்சேன். பட் வந்து எனக்கு கல்யாணம் தான் ஆகல. அதனால வந்து ரெண்டு வருஷத்துக்கு நீ தான்டா என்னோடய ஹஸ்பண்ட்டு, ரெண்டு வருஷத்துக்கு நீ தான் என் கூட விளையாடணும்னு சொல்லிட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டேன். இதே மாதிரி எங்கள் வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்குது. எப்பயும் நான் எப்பயாவது எனக்கு போர் அடிச்சிச்சுன்னா என் தம்பி கூட தான் நான் விளையாடின்னு இருப்பேன். நான் சந்தோஷமாக இருக்கேன். இந்த மாதிரி வாழ்க்கையை அனுபவித்து நீங்கள் எப்பயாவது பண்ணியிருக்கீங்களா? அப்படி பண்ணியிருந்தால் தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.